அரை மூடி தேங்காயில் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காயில் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன், கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ஒரு கால் பகுதி தேங்காய் எடுத்திருக்கேன். மிக்சியில் அரைக்கிறதுக்காக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் சோம்பு, 3 வெள்ளைப்பூடு நான் தோலோடையே போட்டுருவேன். ஒரு தக்காளி. என்கிட்ட வெங்காயம் இல்லை, வெங்காயம் இருந்துச்சுன்னா வெங்காயம் தாளிக்க வச்சுக்கலாம். எது இருக்கோ அதை வச்சு எளிமையான சமைக்கிறது தான் என்னோடய வேலை. எது இருக்குது அது இருக்குது இது இல்லைன்னே பார்க்க மாட்டேன். எது எது இருக்கோ அதை வச்சு ஈஸியாக சமைச்சிட்டு போயிடுவேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் எண்ணெயும் ரொம்ப சேர்க்க மாட்டேன், கொஞ்சம் தான் பாருங்கள். இது ஆரோக்கியம் ஆகும், அதை தான் நம்ம செய்யணும். எளிமையாக 3 பொருள்: பீட்ரூட், தேங்காய், சோம்பு, ஒரு தக்காளி, அவ்வளோதாங்க. அதை வச்சு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். தாளிக்க சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொடி நம்ம பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். பீட்ரூட் நல்லா வதக்கலாம். அதோட நறுக்கி வச்ச தக்காளி, ஒரு தக்காளி தாங்க. நீங்கள் வெங்காயம் இருந்தால் வெங்காயம் போட்டுக்கலாம். தேங்காய் அரைக்கிறப்ப 2 முந்திரி பருப்பு இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். அது நம்ம இஷ்டம். நான் வந்து எது இருக்கோ, ரசம் வைக்க கருவேப்பிலை மல்லி இல்லைன்னா கூட நான் ரசம் வச்சிருவேன். எது இருக்கோ அதை வச்சு எளிமையாக சமைக்கணுங்க நான், அவ்வளோதான். இப்போ வந்து வீட்டு குழம்பு மிளகா பொடி தாங்க போட போகிறேன். நான் ஒரு முக்கால் ஸ்பூன் போடுறேன். அவங்கவுங்களுக்கு உரைக்கிறதுக்கு காரத்துக்கு தக்கன போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் மிளகா பொடி கொஞ்சம் காரம் இல்லாமல் தான் இருக்கும். அதனால் வீட்டுக்கு கொஞ்சம் காரமாக செஞ்சால் நல்லாயிருக்கும். ஊற்றிடலாம். இதில் மிக்சியை கழுவி தண்ணியை ஊற்றி, ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிண்டி கிண்டி பார்க்கவே நல்லா இருக்கா? சுவையும் அது சூப்பராக இருக்குங்க. தேவையான அளவு கல்லுப்பு, போட்டு கிண்டிக்கலாம். பீட்ரூட் வேகிற தண்ணி போதுங்க. இருந்தால் போதும் தண்ணி. உங்களுக்கு நல்லா வேகணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேணால் ஊற்றிக்கலாம். நல்லா வெந்துடும் இதுலேயே. குக்கர் மூடி வச்சு மூடிக்கலாங்க. மூணே விசில். சூப்பரான பீட்ரூட் கூட்டு செமையாக இருக்குங்க. 3 விசில் வந்துச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொதி கொதிச்சோடனையும் இந்த கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியெலாம் வற்றி இப்படி கிரேவி ஆயிடும். சாப்பிட்றதுக்கு ரச சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கவே கலர் நல்லாயிருக்கும். சுவையான பீட்ரூட் கூட்டு ரெடி.